meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில சுவீடன் நாட்டுல quran ஐ எரித்து பரபரப்பை ஏற்படுத்திய சல்வான் மூபிகா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து, இந்த சல்மான் மூபிகா யாரு, யாருக்காக இதை செய்தார், யார் இவரை படுகொலை செய்தார், சுவீடனுக்கு இவருக்கும் என்ன தொடர்பு என்ற பல்வேறு விஷயங்கள் தான் இந்த காணொலியில நான் உங்களோட கதைக்க போறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஜனவரி முப்பதாம் தேதி மூபிகா சுவீடனுடைய தலைநகர்ல அவரை வீட்டுல டிக்டாக்ல லைவ்ல ஒரு வீடியோவை பதிவு செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்துல திடீரென சூட்டு சத்தம் கேட்குது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல மூபிகாவினுடைய உயிர் பிரியுது. quran ஐ எரிச்சி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது போல அவருடைய மரணமும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிற அந்த சூழ்நிலையில அந்த மரணம் இடம்பெறத பார்க்க முடியுது. ஹலோ ஹலோ என்று எத்தனையோ பேர் பேசுறதையும் பார்க்க முடியுது. பல மணி நேரம் அந்த லைவ் ஓடிச்சு. போலீசார் வந்துதான் அந்த லைவை கட் பண்ணினாங்க. பார்த்தா மூபிகா படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. யாரு செய்த, எவர் செய்த அப்படின்ற விஷயங்களை போலீசார் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரி, மூபிகா யாரு அப்படின்னு தேடி பார்த்ததுல மூபிகா ஈராக் நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு குடும்பஸ்தர். இரண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. குடும்பத்தை பிரிஞ்சு ரெண்டு நாட்கள் தனிமையிலே வாழ்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுவீடனுக்கு அவரு வராரு. சுவீடனுக்கு இவர் வரத்துக்கு காரணம் அது ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட கதை. சுவீடன் ஏன் இவரை தாங்கிச்சு, இவருக்கு அடைக்கலம் கொடுத்தது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாறு. அந்த வரலாறை இறுதியில பார்க்கலாம். சரி, இந்த மூபிகா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அப்படியே அவருடைய வாழ்க்கைய சுவீடன்ல தொடங்குறாரு, வாழ்றாரு. சுவீடன்ல வாழ்ந்துட்டு போற நேரத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டாகும் பொழுது ஒரு ஹஜ்ஜு பெருநாள் தினத்துல முஸ்லிம்கள் எல்லாம் கூடி தொழுகை நடத்திட்டு வெளியே வர அந்த சந்தர்ப்பத்துல மூபிகா என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியே வந்து quran முஸ்லிம்களுடைய புனித நூல், இந்த நூலை எடுத்துட்டு வந்து பண்டி இறைச்சியை வெட்டி பண்டி இறைச்சியில அப்படியே தேய்ச்சி அதை பத்த வைக்க ஆரம்பிச்சாரு. முஸ்லிம்கள் யாருமே இதை எதிர்பார்க்கல. சந்தோஷமாக ஒரு பெருநாளை கொண்டாடுற இந்த சந்தர்ப்பத்துல இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மூபிகா இதை பண்ணினது வந்து அன்றைய நாள் அவர்கள் வீடுகள் எல்லாமே ஒரு மரண வீடு மாதிரி மாறிப்போச்சு என்று சொல்லி உள்ளிருந்து வருகின்ற தகவல்கள் சொல்லுது. இப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்ச மூபிகா அவரை பங்குக்கு சும்மா இருக்கல. ஒரு சில தினங்கள் கடக்கும் பொழுது என்ன பண்ணினார்னா, சுவீடன்ல இருக்கிற ஏனையவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவீடன் தலைநகரில் இருக்கிற ஈராக் எம்பசிக்கு முன்னால ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்துல என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்டி அரைச்ச தடவி அந்த quran ஐ தேய்ச்சி பத்த வைக்கிற ஒரு சம்பவம் இடம்பெறுது. அதுல ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டாங்க. மற்றவங்க எல்லாம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் உலக அரங்குல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது மட்டுமல்ல, மிகப்பெரிய சிக்கலை ஈராக்ல தோற்றுவிக்குது. இவர் வந்து சுரியானி கிறிஸ்தவர் இனத்தை சேர்ந்தவர். இவரு இந்த ஒரு வேலையை செஞ்சதுனால ஈராக்ல ஒரு இன முறுகல் ஏற்படுகின்ற அளவுக்கு முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சண்டை ஏற்படுகின்ற ஒரு நிலை உருவான உடனே அன்றிருந்த ஜனாதிபதி, அன்றிருந்த பிரதமர், அன்றிருந்த நீதி அரசர்கள் எல்லாம் கூப்பிட்டு இவருக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்து அவரை மீண்டும் நாட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்படுது. உடனடியாக அங்கு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இவரை உடனடியாக நாட்டுக்கு எடுக்கின்ற வேலைகளை ஈராக் செய்தது. ஆனால் சுவீடன் கொடுக்க மறுத்துவிட்டது. சரி, இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இவரு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவீடன்ல ஒரு பத்திரிகை மாநாட்டை நடத்துறாரு. அந்த பத்திரிகை மாநாடு முழு அனுசரணையும் வழங்கினது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிஎன்என். இதுதான் அந்த விஷயங்களை வந்து வெளி உலகுக்கு சொல்லியது. அவர் பேசும்போது சொன்னாரு, quran முற்றுமுழுதாக தடை செய்யப்பட வேண்டும், quran உம் இஸ்லாமும் ஜனநாயகத்துக்கு முரணானது, மனித ஒழுக்க விழுமியங்களுக்கு எதிரானது, குறிப்பாக பெண்களை அடக்குகிறது என்று சொல்லிவிட்டு இந்த quran முற்றுமாக தடுக்கப்பட வேண்டும், நான் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை எனது பங்குக்கு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சாரு. சரி, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகி உலக அரங்குல இவனுக்கு எதிரான பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி இந்த வழக்குக்கான ஒரு தீர்ப்பு வர இருக்கிற இந்த சூழ்நிலையில முப்பதாம் தேதி தான் அந்த லைவ்ல அந்த மூபிகா கொல்லப்படுறாரு. மூபிகா இறுதியாக பேசின வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் தன் சிந்தனை வாழ வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுப்பதும் தியாகம் என்று சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் நான் செய்த செயலாற்றிய அனைத்தையும் நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்ற வார்த்தை தான் அவர் இறுதியாக பேசியிருந்தார். இவரு தன் பங்குக்கு தன் சிந்தனை இவை செய்த வேலை எல்லாமே quran உக்கு எதிராக ஒரு மதத்தை ஏசியதும் தூசிச்சதும் தான். இவருடைய கல்வி குவாலிஃபிகேஷனை தேடி பார்த்ததுல இவர் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சவர், வந்து டூரிசம் படிச்சவர், இவ்வளவுதான் இவருடைய கல்வி குவாலிஃபிகேஷன். இவர் ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, ஈராக்ல ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறாரு. அந்த கட்சி சரியா போகாததுனால தன்னை ஒரு மத போதகராக அங்க அவரு அடையாளப்படுத்திக் கொண்டாரு. எதுவுமே அங்க வேகல்ல என்பதனால இவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுவீடனுக்கு வந்ததாக சொல்லப்படுது. இதுதான் மூபிகா பற்றிய செய்தியும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் அவர் கையில் எடுத்த கருவியும். சரி, நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவீடனுக்கும் மூபிகாக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு ஒரு விஷயம்தான். வெறுமனே எந்த வசதியும் இல்லாம சாதாரண குடும்பத்துல ஒரு சிறுபான்மையா வாழ்ந்தவர், வசதி வாய்ப்பும் கிடையாது, எதுவுமே இல்லாம சுவீடன் தலைநகர்ல ஒரு பிரமாண்டமான ஒரு வீட்டுல மிகப்பெரிய ஒரு பாதுகாப்புக்கு மத்தியில வாழ்ற ஒரு வாழ்க்கை மூபிகாக்கு எப்படி கிடைச்சிச்சு, சுவீடன் எப்படி கொடுத்துச்சு அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை வாங்க கொஞ்சம் தொட்டு பார்க்கலாம். அதாவது உலகத்துல இஸ்லாம்போபியா அப்படின்னு சொல்லுகின்ற இஸ்லாத்தை பற்றிய பயத்தையும் இஸ்லாம் ஒரு மோசமான மதம் என்பதை சித்தரிக்கிறதுல முன்னோடியாக இருந்த நாடுகள்ல சுவீடன் உண்டு. சுவீடன் இந்த பணியை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டுல அதுக்கான வித்துக்களை சுவீடன் போட ஆரம்பிச்சது. அங்கிருக்கிற முஸ்லிம்களால் கூட வாழ முடியாத ஒரு சூழல் உருவானது. பதினாறாம் நூற்றாண்டுல முதலாவது கோஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகமது நபி ஒரு போலி நபி அப்படின்னு ஒரு விஷயத்தை விதைக்க ஆரம்பிச்சாங்க, திணிக்க ஆரம்பிச்சாங்க. பதினேழாம் நூற்றாண்டாகும் பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் வந்து சட்ட விரோதமானது, அதுக்கு முற்றுமுழுதான தடையை சுவீடன் விதிக்க ஆரம்பிக்குது. இப்படியே பல்வேறு இன்னல்களையும் துன்பங்களையும் முஸ்லிம்களுக்கு கொடுத்துட்டு வர சுவீடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சில எக்ஸாம்பிள் சொல்றேன். ஈரான் நாட்டைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் மாணவன், பல்கலைக்கழகத்து மாணவன், இருபத்தைந்து வயது, அவனுக்கு கெமிக்கல் அடிச்சு கொண்டு போடுறாங்க. சூடான் நாட்டைச் சேர்ந்த இரண்டு வாலிபர்களை பாதையோரமாக கொண்டு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி மூணாகும் பொழுதோ ஒரு பள்ளி வாயில தரமட்டமாக அவங்க உடைச்சு வீசுறத பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி ஐந்தாகும் பொழுதோ பிரமாண்டமான ஒரு பள்ளி, அதே போல ஒரு இஸ்லாமிக் சென்டர் ஒன்று தாவா சென்டரையும் இடித்து தரமட்டமாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாகும் பொழுது ஒரு பள்ளி வாயில இடிச்சு புதிய ஒரு பள்ளி வாயில கட்டினாங்க. இதை பொறுத்துக்கொள்ள முடியாத அந்த சுவீடன் நாட்டு பிரஜைகள் என்ன பண்ணினாங்கன்னா, இரவோட இரவாக அழுகிய பண்டி ஒன்றை வந்து அந்த பள்ளிக்குள்ள போட்டுட்டு ஆங்காங்கே வீசி அப்படியே சேதப்படுத்திட்டு அப்படியே அழுக்கு படிஞ்சதாக விட்டுட்டு போறாங்க. இதை பத்தி அங்க இருக்கிற இமாம் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எங்களுக்கு ஒண்ணும் புதிதல்ல, இதுக்கு நாங்க பழகப்பட்டவங்க தான். பழைய பள்ளி இருக்கும் போதே இந்த பண்டி இறைச்சியினுடைய எச்சங்கள், பண்டிகையுடைய அழுகிய பார்ட்ஸுகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு போவாங்க, இது எங்களுக்கு பழகின ஒரு விஷயம் தான் அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்க முடிஞ்சது. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அறிக்கை சொல்லுது, முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்டாக போடப்பட்டது எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஆண்டுல இருநூத்தி முப்பத்தி நான்கு ஒரு வருஷத்துல. இப்படி சுவீடன் நாட்டுல வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள் அரசு சார்போடும் அரசு அனுசரணையோடும் நடந்தறதை பார்க்க முடிந்தது. இதுல வலதுசாரி கட்சியினுடைய ஒரு கட்சி தலைவர் ஒரு தீர்மானத்தை அறிவிச்சிருந்தாரு. சுவீடன்ல இருக்கின்ற பள்ளிகள் எல்லாம் இடிக்கப்படணும், புதிதாக பள்ளிகள் கட்டுவதற்கான தடையினை விதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. எனவே அரசு உடந்தை, அரசு நிறுவனங்கள் உடந்தை, மக்கள் உடந்தை. அதனால என்னவோதான் இன்னைக்கு வந்து ஒரு quran ஐ எரிக்கிற மூபிக்காவை தூண்டி விட்டதும், அந்த மூபிக்காக்கு சட்டம் சரியாக இந்த நாட்டுல நடைமுறைப்படுத்த மாட்டாது என்ற உணர்வுல யாரோ உள்ள போந்து அவனை கொல்லுவதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது. அதுக்கான பொறுப்பை நிச்சயமாக சுவீடன் சொல்ல வேண்டும் என்பதுதான் meezantv டிவியின் பார்வை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கு தீர்ப்பு வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்னமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அன்றைய தினம் வரைக்கும் மூபிகா அப்படியே வாழ்ந்து வந்தாரு. எதனால இந்த சட்டம் வெளியிடப்படுவதற்கு முன்பு ஒரு நாளைக்கு முன்னால் இந்த மூபிகா படுகொலை செய்யப்பட வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஆரம்பத்தில இருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதினாயிரம் பேர் மூபிகாவை ஆதரிச்சு அவரை உடனடியாக சேஃபாக அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லணும் என்பதற்காக ஒரு பிரச்சாரத்தை சோசியல் மீடியால அவங்க ஆரம்பிக்காங்க. இதுக்கான வக்கீலை தேடினாங்க, இதுக்கான பணங்களை திரட்ட ஆரம்பிச்சாங்க. எனவே சுவீடன் நாடு இந்த மூபிகாக்கு தகுந்த தண்டனையை கொடுக்காது என்று தெரிந்த யாரோ quran ஐ எரித்ததால் பாதிக்கப்பட்டவர் சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். எனவே இவர் செய்தது சரி என்று meezantv சொல்லவில்லை. ஆனால் மூபிகா quran ஐ எரிப்பதற்கும் மூபிகாக்கு ஒரு சாமானிய மனிதன் தண்டனை கொடுப்பதற்கும் காரணமாக இருந்தது சுவீடனுடைய வரலாறு கடந்த இந்த பாதையும் நிலைப்பாடும் என்பதுதான் எமது பார்வை. அரசு என்பது மதங்களை தாண்டி இனங்களை தாண்டி அனைத்து மனத்தவர்களையும் இனத்தவர்களையும் சமாதானமாக வாழ வைக்கின்ற வழிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் மனிதநேயம் என்பது meezantv-யின் பார்வை. இதனால் என்னவோ பல நாடுகள்ல இப்படியான விஷயங்கள் அரசு அனுசரணை நடக்கிற ஒரு அவலத்தை பார்க்க முடியுது. இப்படியானவங்களை தேடி போசித்து வளர்த்து ஆஹ் அவங்கள பயன்படுத்துகின்ற ஒரு சூழல் உருவானது. நம்ம நாட்டில் கடந்த காலங்களை பார்க்க முடிஞ்சது. மிக கொடுமை, அல்லாஹுவுக்கு கொடும்பாவி செய்து அந்த கொடும்பாவியை ஊர்வலமாக கொண்டு சென்று அந்த கொடும்பாவியை எரித்த சம்பவம், பண்டிகையின் உருவத்தில் அல்லாண்டு எழுதிய சம்பவங்கள் எல்லாம் நமது நாட்டில கூட நடந்ததை பார்க்க முடிந்தது. இவைகள் பல்லின சமூகங்கள் வாழுகின்ற இடத்தில் ஆரோக்கியம் இல்லை என்பதனால் quran ல சூரத்துல் அன்ஆம் நூத்தி எட்டாவது வசனம் சொல்லுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாற்று மதத்தவர்களை ஏசாதீர்கள், தூசிக்காதீர்கள், அது வன்முறையை தூண்டும், குரோதத்தை தூண்டும் என்று quran சொல்லுது. அதனால எந்த மதத்தவர்களும் பிற மதத்தவர்களை ஏசுவதற்கோ தூசிப்பதற்கோ இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. எனவே அப்படி ஒன்றை கையில் எடுத்ததன் காரணமாக இன்னைக்கு மூபிகா உயிரிழக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலையும், அதே போல மூபிகா போன்றவர்களை தண்டிக்கிறதுக்கு ஒரு சாமானிய மனிதர்களும் வெளிக்கட்டிருப்பதை பார்க்க முடியுது. இப்போதைக்கு அந்த பிரதேசத்துல சந்தேகத்துக்கிடமான ஐந்து பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள், விசாரணைகளை துரிதப்படுத்தியிருக்கிறாங்க என்பது மட்டும் தெரிகிறது. எனவே பல அரசுகள், பல வளம் பொருந்திய நாடுகள் இஸ்லாத்துக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினதுனால அந்த நாடுகளை பற்றி எப்படியாவது வாழ்ந்து கொள்ளலாம் என்பதற்காக சாமானிய மக்கள், வாழ்க்கையில் தோத்தவன், அரசியல்ல தோத்தவன், வழி இல்லாத இருக்கிறவன் இப்ப கையில் எடுக்கிற ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தை விமர்சிச்சா அமெரிக்கால உச்சபட்ச பாதுகாப்போட வாழ்க்கை கிடைக்கும் என்ற ஒரு மனநிலை உருவாயிருக்குது. அதனால் என்னவோ மூபிகா தனது பங்குக்கு quran ஐ தூற்றலாம், quran ஐ எரிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எனவே கிறிஸ்து மக்கள் அங்கிருந்தவர்கள் கூட பல பேர் அவரை எதிர்க்கிறத பார்க்க முடிந்தது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு கொக்கா கோலா வாங்க போனவர் அவரை பார்த்து கேட்டா, நீ தானே quran ஐ எரிச்ச படுபாவி, நான் ஒரு கிறிஸ்தவன், நம்மட மதத்துல அப்படி எல்லாம் சொல்லி இல்லைன்னு அவனோட வாக்குவாதப்படுற ஒரு காணொலியும் பார்க்க கிடைத்தது. எனவே எல்லா இடங்களிலும் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. எனவே யார் பிறரை எப்படி வழிநடத்துவானோ அவன் அப்படியே வழிநடத்தப்படுவான் என்ற ஒரு பழமொழி மூபிகாக்கு பொருந்தும். காரணம், நெருப்பாலேயே அவன் பிரபல்யமானான், நெருப்பாலேயே அழிந்து அவன் இறந்து பிரபல்யமான சம்பவமும் நடந்தேறி இருக்கிறது. எனவே இது போன்ற அவலங்கள் முடியுமாக முடிய வேண்டுமாக இருந்தால் அவர் அவர் மதத்தை பின்பற்றுகிற சுதந்திரத்தோடு அவர் அவர் பயணித்தால் போதும் என்பதுதான் நமக்கு தெரிகிற விஷயம். எனவே இதுக்கு பின்னால் இது போன்ற அவலங்கள் இல்லாமல் அமைதியாக அவரவர் மதத்தோடு வாழ்ந்து மரணிக்கின்ற நிலை உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.